நம்ம வீட்டு சின்ன குழந்தை நம்மெல்லாம் கொடுக்குற காசை இந்த உண்டியலில் தான் போட்டு போட்டு சேகரித்து வச்சுருக்கோம். இப்போ ஒரு அவசர தேவை, இதுக்காக இந்த உண்டியலை வந்து இன்னைக்கு உடைக்க போகிறோம். இதனுடைய அமௌண்ட் எவ்வளோ இருக்குது அப்படிங்கிறத செக் பண்ணி பார்ப்போம். நீங்களே சொல்லுங்கள், இதில் எவ்வளோ அமௌண்ட்டு சேர்க்கலாம். உங்கள் கொஞ்சம் ஒரு யோசனைக்காக ஒரு சில நிமிடங்களை தவிர்த்து இதை உடைக்கலாம்னு சொல்லி ஐடியா பண்ணியிருக்கோம். இந்த உண்டியலில் பணம் ஃபுல்லாக நிறைஞ்சிருச்சு. இதில் எவ்வளோ இருக்கும் நீங்களும் கெஸ் பண்ணுங்கள். நம்ம இதில் உடச்சி எண்ணிட்டு கமெண்ட்டில் உங்களுக்கு நான் அமௌண்ட்டை போட்டு விட்றேன். இப்போ வந்து இந்த உண்டியலில் இது எவ்வளோ இருக்குங்கிறது, அப்பா இதை தூக்கவே முடியல. கிட்டத்தட்ட இது வந்து ஒரு அப்பா ஒரு அஞ்சு ஆறு கிலோ இருக்கும் போல் இருக்குது. எவ்வளோ பணம் இருக்குங்கிறத, காசு இருக்குங்கிறத இந்த உண்டியலில் இப்போ உடச்சி நம்ம பார்த்துருவோம். இது போல் ஒவ்வொரு வீட்லேயும் சின்ன சின்ன குழந்தைகள்லாம் உண்டியலை வச்சு காசு சேர்க்குறதுல ஆர்வம் காட்டுவாங்க. இப்போ நம்ம வீட்டு குழந்தையும் இது போல் ஆர்வம் காட்டிருச்சு. இப்போ இந்த உண்டியலை உடைக்கலான்னு முடிவு பண்ணி இப்போ உடைக்க போகிறோம். என் மகளே இந்த உண்டியலை இப்போ உடைக்குது, நீங்களும் பாருங்கள். ஆ பாருங்க, உண்டியலை உடைச்சாச்சு. பார்த்தாச்சா? நீங்களே மனசுக்குள்ளே எண்ணுங்க, எவ்வளோ பணம் இருக்கும், இந்த அமௌண்ட்டையெல்லாம் என்ன செய்யலாம் அப்படிங்கிறத நீங்கள் சொல்லுங்கள். என் மக வந்து ஒரு வருஷமாக அந்த உண்டியலை சேர்க்குறதுக்கு கஷ்டப்பட்டுருக்காங்க. அவங்களுக்கு ஒரு வாழ்த்துக்களும் சொல்லிடுங்க.
இதில் என் மகன் வந்து ஐபேடு வாங்க போதான் படிப்புக்காக. வாங்க சொல்லலாமா? ஃபங்க்ஷன், பெருநாள் இது போன்ற நாளுக்கு சேரக்கூடிய பணத்தையெல்லாம் உண்டியல்லே போட்டுருச்சு. இதே போல் சேர்க்குறது சிறுதுளி பெருவெள்ளம்னு சொல்லுவாங்க. இதே போல் சேர்க்குறது நல்லதுன்னு சொன்னாக்க நம்ம சேனலை லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. பணத்தையெல்லாம் எண்ணுறாங்க வீட்டில் உள்ள அட்மின்லாம். பணத்தையெல்லாம் எண்ணுறாங்க வீட்டில் உள்ள அட்மின்லாம்.